ஹாய் வியூவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தீபாவை கற்பகம்ங்கிறவங்க காப்பாற்றி கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு போயிடுறாங்க. சக்தின்னு ஒரு நர்ஸ் கிட்ட வந்து இன்னொரு நர்ஸ் வந்து இவங்கள தான் டாக்டர் வந்து உங்களை பார்த்துக்க சொன்னாங்க, இவங்களை வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சக்தி வந்து இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி, இவங்க வந்து ஒரு பெரிய சிங்கர், இவங்க பாடினா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், இவங்க பேர் வந்து தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. கழுத்தில் தாலி வேற இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு இன்னொரு நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, இவங்களை வந்து கற்பகங்கிறவங்க வந்து காப்பாற்றி இங்கே கொண்டு வந்து சேர்த்து விட்டுட்டு போயிருக்காங்க. இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மலையிலேருந்து கீழே தவறி விழுந்து தலையில் அடிபட்டு இருந்தாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சக்தி வந்து பாவம் இவங்க ஹஸ்பண்டு குடும்பம் யார் என்னன்னே தெரியலையே, எப்படியாவது அவங்கள தேடி கண்டுபிடிச்சி இவங்களை பற்றின விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் வந்து கார்த்தியும் சரவணனும் வந்துட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இந்த கற்பகத்தோட ஹஸ்பண்ட் வந்து என்னென்னா தீபாவோட தாலியை கையில் வச்சுக்கிட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது தவறி தாலி வந்து கீழே விழுந்துருது. இது வந்து கார்த்தி வந்து பார்த்துட்டு எடுக்கிறாரு, இது தீபாவோட தாலி அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சரவணன்ட்ட சொல்லிவிட்டு கேட்குறாங்க, இது ஏது இந்த தாலி அப்படிங்கும்போது என்னோட ஒய்ஃபோட தாலி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒழுங்காக உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சுன்னு நீயே சொல்லிவிடு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் வந்து நடந்த எல்லாத்தையுமே தீபாவை பற்றின எல்லாத்தையுமே இந்த மாதிரி தலையில் அடிபட்டிருந்துச்சு, அவங்க ஹாஸ்பிட்டலில் சேர்க்க என் ஒய்ஃப் தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்கிறாரு போல இருக்குது. இதை கேட்டு கார்த்தி வந்து அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கன்னு யோசிச்சுட்டு நிற்கிறாரு. அதோட அந்த ப்ரொமோவை முடிக்கிறாங்க. Thanks for வாட்சிங்.